Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியான மோமோஸ் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் மட்டும் நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டும் உங்களுக்கு பிடிக்கும். இன்றைக்கி வீடியோவில் முக்கியமாக நம்ம சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, மெஷர்மெண்ட் கப் அளவு எங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படின்னு. ஸோ அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சிம்பிளாக சொல்லியிருக்கிறோம், பார்த்துக்கோங்க. இப்போது இந்த ஈஸியான மோமோஸ் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மோமோஸ் மோமோஸ் தான் செய்ய போகிறோம். நம்ம இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கோம். அந்த பவுலில் நம்ம மோமோஸ் செய்கிறதுக்கு ஒரு மாவு பிசைய போகிறோம். மாவு இப்போ இந்த பவுலில் மைதா மாவு ஒரு கப்பு இதில் சேர்க்குறேன். நம்ம இன்றைக்கி எடுத்துக்கக்கூடிய அளவு வந்து ரெண்டு கப் மைதா மாவு சேர்க்க போகிறோம் மோமோஸ் செய்கிறதுக்கு. இப்போ ரெண்டு மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப் மைதா எடுத்தாச்சு. இப்போ இந்த மெஷர்மெண்ட் அளவில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அதனால் இன்றைக்கி அந்த டவுட்டை கிளியர் பண்ணுற அளவில் இப்போ வந்து நம்ம அந்த மெஷர்மெண்ட்டுங்கிறது இரநூத்தம்பது எம்எல் தான் அந்த மெஷர்மெண்ட். ஒரு மெஷர்மெண்ட் அளவு நாங்கள் சொல்கிறது வந்து இரநூத்தம்பது எம்எல் அளவு. தண்ணினாலும் சரி எண்ணெய்னாலும் சரி இரநூத்தம்பது எம்எல் பிடிக்கும். இதே இது நம்ம திடப்பொருள் சேர்த்தோம் அப்படின்னா, அதாவது மாவு மைதா மாவுன்னா அது ஒரு வெயிட் வரும், ரவை சேர்த்தா அது ஒரு வெயிட் வரும், அரிசி மாவு சேர்த்தா அது ஒரு வெயிட் வரும், பருப்பு எல்லாம் சேர்த்தோம்னா அது ஒரு வெயிட் வரும். அதைத்தான் நாங்கள் வந்து மெஷர்மெண்ட்டில் இந்த அளவில் இதில் சேர்த்துருக்கோம். வெயிட் இவ்வளவும் நாங்கள் சொல்லிடுறோம். அதாவது மைதா மாவோட வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், அரிசி மாவு கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ரவை கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், பருப்பு கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். அதனால் அளவுகள் வந்து மாறுபட்டு வரும். இப்போ நம்ம மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப்பு சேர்த்துருக்கோம் மைதா மாவு. இது வெயிட்டில் வந்து ஒரு முந்நூறு கிராம் வரும், அவ்வளோதான். இதே ரவைன்னா ஒரு ஐம்பது கிராம் எக்ஸ்ட்ரா வரும். இப்போ நம்ம மோமோஸ் செய்கிறதுக்கு மாவு பவுலில் தட்டியாச்சு. இதோட சேர்த்து ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் தூளுப்பு. இப்போ இதில் சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூனு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துட்டு இப்போ நம்ம எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். ஒரு தடவை அந்த எண்ணெய் உப்பு அந்த மாவோடு சேர்த்து ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. இந்த இடத்துல உங்களுக்கு பிடித்தமான நெய் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நல்லா விரல்கள்கிட்ட நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுங்க. நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சு கொடுக்கும்போது அந்த எண்ணெய் எல்லா மாவுலேயும் நமக்கு சேர்ந்து வந்துடும். இப்போ நம்ம மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கிறோம்னா இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் ஒரு நூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துருவோம். இது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பூரி மாவு பதத்துக்கு தான் நம்ம பிசையணும். நீங்கள் இந்த இடத்துல கோதுமை மாவு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம மாவு நல்லா பிசையணும். ஏன்னா மைதா மாவு கோதுமை மாவு பொறுத்தளவில் மாவு வந்து நல்லா பிசையணும். எந்த அளவுக்கு நம்ம பிசைகிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு செய்கிற பொருட்களோட அந்த தரம் நல்லா இருக்கும். நல்லா அந்த மாதிரி சுத்துகளை எடுத்து எடுத்து நடுப்பகுதியில் விடுங்க. இந்த மாதிரி நல்லா உருட்டிடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் லேசாக மேலே தடவி கொடுத்துடலாம், மாவு காயாமல் இருக்கிறதுக்கு. இப்போ நம்ம மேலே நல்லா எண்ணெய் போட்டு நல்லா தடவி விட்டாச்சு. தடவி விட்டுட்டு இது நல்லா நமக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஊறணும். ஒரு மணி நேரம் குறையாமல் ஊறணும். அப்படின்னா தான் நமக்கு நல்லா சாஃப்டாக மோமோஸ் நல்லா அருமையாக வரும். இப்போ ஊறட்டும், ஊறி வரட்டும். ஒரு தட்டை போட்டு மூடிடுவோம். இப்போ நம்ம மோமோஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்க்குறேன். இப்போ நம்ம எண்ணெய் சூடான உடனே பூண்டு, பெரிய பல் பூண்டு ஒரு நாலு பல் பூண்டு எடுத்து நல்லா ந பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நைஸாக வெட்டி வச்சுருக்கதை நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம்.
அதோடு சேர்த்துட்டு இஞ்சி துண்டு ஒரு பத்து கிராம் இஞ்சி துண்டு எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அந்த எண்ணெயில் லேசாக ஒரு பரட்டு, அந்த பூண்டு இஞ்சியும் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு நிமிஷம் நமக்கு இஞ்சி பூண்டு வதங்கி வந்த உடனே இங்கே ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா புதுசாக வெட்டி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துருங்க. அடுத்தடுத்து நம்ம இன்றைக்கி காய்கறி ஸ்டஃபிங் தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம கேரட்டோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் கேரட்டை எடுத்துகிட்டு நல்லா பொடுசாக இந்த மாதிரி இருக்கணும் வெட்டினது. இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் நீள வாக்கில் துருவனால் கூட துருவி போட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பொடுசாக வெட்டிடணும். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். பீன்ஸு ஒரு நூறு கிராம் எடுத்து நல்லா பொடுசாக முணுக்கி வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசை ஒரு நூறு கிராம் நல்லா இந்த மாதிரி பொடுசாக வெட்டிடணும். எல்லாமே நைஸாக பொடுசாக இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். அப்படியே இதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ ஒரு தடவை நம்ம இதை லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். முழுமையாக வெந்துடக்கூடாது, ஒரு பாதி அளவுக்கு வெந்தால் போதும். குடமிளகா குடமிளகா நம்ம ஒரு மிளகாயில் பாதியாக எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா நல்லா வட்ட வட்டமாக பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயிலே பழுத்த மிளகா ரெண்டு வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்க்குறோம், ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு. அவ்வளோதான், நம்ம காய்கறி எல்லாம் சேர்த்தாச்சு. ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள், மிளகுத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனு, காஷ்மீர் சில்லி ஒரு அரை டீஸ்பூன் நம்ம காரத்துக்கு தக்கன போட்டு மசாலாவை போட்டு ஒரு பெரட்டு. இப்போ நம்ம மசாலா போட்டு ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி பெரட்டி கொடுத்துருங்க. அந்த மசாலா லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த இடத்துல ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு
இப்போ இதில் கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக மல்லி இலை பொடுசாக வெட்டி இதில் சேர்த்துக்கிடுவோம். அது கூடவே ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கிறோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து வச்சுருவோம். இப்போ நமக்கு ஸ்டஃபிங் தயாராகிருச்சு. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும்.
மாவு ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா ஒரு தடவை அழுத்தி கொடுங்க. இந்த மாதிரி வெளியில் இருக்கிறத உள்ளே எடுத்து விடுங்க. இப்போ நல்லா உருட்டியாச்சு. இந்த மாதிரி நல்லா உருட்டி அப்படியே எடுத்துருங்க. டேபிளில் அந்த மாவை எடுத்து போட்டு நல்லா உருட்டிக்கோங்க நீட்டை வாக்கில். நம்ம தேவையான அளவு உருண்டையாக கட் பண்ணிக்கலாம் இந்த சைஸுக்கு. இதுபோல் குட்டி குட்டி துண்டுகளாக நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய துண்டுகளை எடுத்து லைட்டாக நம்ம ரவுண்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மைதா மாவில் பிரட்டிக்கோங்க. பிரட்டிட்டு கட்டிங் டேபிளில் போட்டு இப்போ நம்ம ரவுண்டாக இதை வந்து தேய்ச்சிக்க போகிறோம். ரொம்பையும் மெலிசாக தேய்ச்சிடக்கூடாது. நான் தேய்ச்சிட்டு சொல்கிறேன் இந்த அளவுக்கு இருக்கணும்ன்ட்டு.
நம்ம இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கணும். நம்ம தேய்ச்ச கணம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பையும் இலசாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்னஸாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு கனமாக இருக்கணும். ஒரு பக்கத்தை அப்படியே மடிச்சு விடுங்க. கரெக்டாக ஒரு பக்கத்தை நல்லா மடிச்சு விட்ருங்க. இப்போ கத்தியோட பின்பக்கத்தை வச்சுட்டு அப்படி பாதியாக அப்படி பாதியாக அப்படியே அமுத்தி விட்டுருங்க. அந்த மேல் பகுதியும் கீழ் பகுதியும் நல்லா ஒட்டிக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணோடனே நமக்கு இந்த பக்கம் ஒரு முக்கோணம் கிடைக்கும், அந்த பக்கம் ஒரு முக்கோணம் கிடைக்கும். நம்ம அந்த ஒரு முக்கோணத்தை எடுத்துட்டு இந்த பெருவிரலுக்கு உள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம இதை எடுத்தோம்னா ஒரு பை மாதிரி வரும். இப்போ நம்ம ஒரே ஒரு ஸ்பூனு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த காய்கறி ஸ்டஃபிங் எடுத்து நல்லா உள்ளே வச்சு லைட்டாக அமுத்தி கொடுங்க. நல்லா அமுத்தி கொடுத்துருங்க. அமுத்தி கொடுத்துட்டு அப்படியே இந்த பக்கத்தை எடுத்து மூடி விடுங்க. இப்படி எடுத்து மூடி விடுங்க. கீழே வச்சுட்டு ஃபோர்க்கு வச்சு நம்ம அப்படியே முள் கரண்டியை வச்சு லைட்டாக அப்படியே அழுத்தி கொடுங்க. அது ரெண்டு பக்கம் நல்லா ஒட்டிக்கும். அவ்வளோதான். இது போல் அழுத்தி கொடுத்துருங்க. வேறு எதுவும் பச கிச வச்சு ஒன்றும் ஒட்ட வேண்டாம். இது போல் அழுத்தி கொடுத்தாலே போதும், நமக்கு சூப்பராக ஒட்டிக்கும். அவ்வளோதான். நம்ம அந்த முனையை லேசாக அமுத்தி விட்டுக்கோங்க லைட்டாக. அவ்வளோதான். இப்போ நமக்கு மோமோஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான முறையில் செய்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். இன்றைக்கி நம்ம மோமோஸ் வந்து எண்ணெயில் போட்டு தான் எடுக்க போகிறோம். நம்ம பொதுவாக வந்து மோமோஸ் வந்து நீராவியில் தான் அவிச்சு எடுப்பாங்க. நம்ம இன்றைக்கி எண்ணெயில் தான் எடுக்க போகிறோம். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் நீராவியில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாலாம் இருக்கக்கூடாது, மீடியமான சூடில் இருக்கணும். அடுப்பு மீடியமாக தான் இருக்கணும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே போட்டுடலாம். மெதுவாக உள்ளே இறக்கிடுங்க. இப்போ நமக்கு உள்ளே போட்டு ஒரு ஒரு நிமிஷம் தான், ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு அந்த ஒரு பக்கம் ரெடி ஆயிரும். நம்ம புரட்டி விட்டுக்கலாம். குச்சியை வச்சு அப்படியே புரட்டி விடுங்க. எண்ணெய் சூடு வந்து மீடியமாக தான் இருக்கணும், ரொம்ப ஹெவியாக இருக்க வேண்டாம். இப்போ நமக்கு அப்படியே முள்ளை போட்டு ஒரு பரட்டு பிரட்டி ரெண்டாவது பரட்டு பிரட்டிட்டோம்னா நல்லா இந்த மாதிரி ப்ரௌனாக வந்துடும். இந்த மாதிரி ப்ரௌனாக வந்தோடனே நமக்கு ரெடி ஆயிரும். ஏன்னா நமக்கு மேமாவை மட்டும்தான் வேகணும். உள்ளுக்க ஸ்டஃபிங் ஏற்கனவே நமக்கு மசாலா ரெடி ஆனது தான். அதனால் இந்த அளவுக்கு ப்ரௌனாக வந்தோடனே நம்ம எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துடலாம். பபுள்ஸ் எல்லாம் நல்லா குறைஞ்சி வந்துருச்சு. அவ்வளோதான், நமக்கு மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்படியே அரிச்சு எடுத்துருங்க. இப்போ நமக்கு இது வேகிற டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் தான் ஆகும். இப்போ நம்ம எடுத்தாச்சு ஒரு ரவுண்டு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பா மோமோஸ் பொரிச்ச மோமோஸ் சூப்பராக இருக்குது. இந்த சாஸோட தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப பிடிக்கும். இந்த மோமோஸ் சாப்பிடும்போது நாக்கு அப்படியே சும்மா சுழண்டு சுழண்டு அப்படியே வாய்க்குள்ளேயே சுழண்டு சுழண்டு கடிச்சு திங்கும்போது சூப்பராக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு மோமோஸ் பொரிச்ச மோமோஸ் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.